X power 4 minus 14 x power 2 plus 45 is equal to 0 எனும் சமன்பாட்டை தீர்க்க. ஸோ இந்த கணக்கு வந்து என்னது சால்வ் பண்ணுறது வந்து என்னது ரொம்ப சிம்பிள். எதனால் அப்படின்னா வந்துட்டு இங்கே வந்து என்னது x power 4 and x square terms மட்டும்தான் இருக்குது. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா வந்துட்டு let y is equal to x square, அதாவது எக்ஸ் ஸ்கொயருங்கிறத வந்து ஒய் அப்படின்னு எடுத்துக்கிறேன். ஓகே, தமிழில் வந்து என்னது y is equal to x square என்க அப்படிங்கிறதா இங்கே எழுதியிருக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ என்ன ஆயிரும், இங்கே இந்த எக்ஸ் பவர் 4 அப்படிங்கிறது என்னது y square. Okay, so minus 14y plus 45 is equal to 0. Okay, so இப்போ வந்து என்னது ஒரு இருபடி சமன்பாடாக மாறிடுச்சு இது. இதை வந்து சால்வ் பண்ணுறது நமக்கு தெரியும். 45 வந்து என்னது ரெண்டு நம்பராக பிரிக்கணும், அதனுடைய கூட்டல் பலன் வந்து மைனஸ் 14 இருக்கணும். ஓகே, ஸோ நமக்கு இதுதான் தேவை. நமக்கு என்ன தெரியும், இங்க ஒம்பித்தஞ்சா 45ன்னு தெரியும். ஸோ நமக்கு என்ன தெரியுமா, மைனஸ் 9 மைனஸ் 5. ஓகே, ஸோ இந்த ரெண்டையும் கூட்டணும் அப்படின்னா என்னது நமக்கு மைனஸ் 14 கிடைக்கும். இது ரெண்டையும் பெருக்கணும் அப்படின்னா என்னது நமக்கு 45 கிடைக்கும். ஸோ வந்து என்னது ஒய் ஸ்கொயர் மைனஸ் இது வந்து என்னது 9y minus 5y plus 45 is equal to 0 அப்படின்னு எழுதிருக்கிறேன். ஓகே, ஸோ இந்த ரெண்டு என்னது ஒய்யை காமனாக வெளியே எடுத்துட்டேன். மீதி என்ன இருக்குது, ஒய் மைனஸ் 9 இருக்குது. ஸோ இந்த ரெண்டுல இருந்து என்னது மைனஸ் 5 காமனாக வெளியே எடுத்துட்டேன். ஸோ இங்கே ஒய் இருக்குது, இந்த ப்ளஸ்ல ஒரு மைனஸ் பண்ணனால மைனஸ் 45ல் 5 வெளியில் எடுத்ததுனால மீதி 9 இருக்குது. ஸோ இந்த ரெண்டுல இருந்து என்னது ஒய் மைனஸ் 9 வந்து காமனாக இருக்குது, அதை வெளியே எடுத்துடலாம். ஸோ ரிமைனிங் முதல் டேர்மில் ஒய் இருக்குது, நடுவில் உள்ள அடையாளம் மைனஸ், இங்கே 5 இருக்குது, is equal to 0. So ரெண்டு நம்பரை பெருக்கும் போது நமக்கு வந்து 0 கிடைக்குது அப்படின்னா என்னது, ஒன்று இந்த நம்பர் 0 இருக்கணும், அல்லது இந்த நம்பர் 0 இருக்கணும். Y minus 5 is equal to 0 இருக்கணும். Y minus 5 is equal to 0 அப்படின்னு என்னது, y is equal to 5. Y minus 9 is equal to 0 என்ன அர்த்தம், y is equal to 9. Okay, so நமக்கு என்ன எடுத்துருக்கிறோம் இங்கே y is equal to x square எடுத்துக்கிறோம். So x square is equal to 9. So அப்போ x is equal to plus or minus root 9. So plus or minus 3. Okay, so இங்கே வந்து என்னது x square is equal to 5. So x is equal to plus or minus root 5. So இப்போ வந்து என்னது நாம சமன்பாட்டோட தீர்வுகள் எழுதிடலாம். ஸோ நமக்கு தெரியும் இது 4 படி சமன்பாடு. ஸோ அதனால் இதுக்கு 4 தீர்வுகள் இருக்கும். ஸோ இங்கே ப்ளஸ் 3 மைனஸ் 3, அதுக்கப்புறம் ப்ளஸ் ரூட் 5 மைனஸ் ரூட் 5. ஓகே, ஸோ இதுதான் நமக்கு தேவையான தீர்வுகள். இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.